இந்த ரெண்டு புடவையும் கட்டி கொடுங்க.
இந்த துணி தான் வேணும்.
எது?
இந்த துணி தான்.
இந்த துணியா?
ஆமா.
இது வேண்டாம்.
வேணாம்.
ஐயாவுக்கு எந்த ஊரு?
பக்கத்து கிராமம்.
கிராமமா? எத்தனை மீட்டர் வேணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இருபது முழம் வேணும்.
இருபது முழம்?
ஆமா.
கொடுத்துறது. ஒன்னு ரெண்டு. ஐயாவுக்கு குழந்தை குட்டிகள் இருக்கா?
அஞ்சு பசங்க இருக்காங்க.
அஞ்சு?
ஆமா.
ஆறு ஏழு எட்டு. ஊர்ல நிலவரம் இருக்கா?
பன்னெண்டு ஏக்கரா இருக்குது.
பன்னெண்டு ஏக்கர். பதிமூணு பதினாலு. மூத்த பயலுக்கு என்ன வயசு இருக்கும்?
பதினெட்டு நடக்குது.
பதினெட்டு. பத்தொன்பது இருபது. இந்தாயா இருபது முழம் கிழிச்சு கொடு.
ஐயா
நான் தான் கணக்கு பிள்ளை.
கண்ணாடி போட்டவெல்லாம் கணக்கு பிள்ளையா?
ஐயா
என்ன கணக்கு எழுதுற?
கடை கணக்கு தான் எழுதுறேன்.
ஒரே கணக்கு தானே?
ஒரே கணக்கு தான்.
இந்தாங்க ஐயா என் பில்லு.
நாற்பத்தெட்டு ரூபாய் எடு. என்னப்பா ஒத்த ரூபாய் மாத்திட்டு வந்திருக்க?
அன்னாடும் குதிரை சம்பாரிச்சது. இந்தாங்க ஒண்ணு ரெண்டு மூணு. ஆமா, இன்னைக்கு என்ன தேதி?
ஆறு.
ஆறா? ஏழு எட்டு ஒன்பது. ஐயா நம்ம வீட்டு நம்பர் என்ன?
பதினஞ்சு.
பதினஞ்சா? பதினாறு பதினேழு பதினெட்டு. நமக்கு என்ன வயசு ஓடுது?
நாப்பத்தாறு நடக்குது.
நாப்பத்தாறு நடக்குதா? நாப்பத்தாறா? நாப்பத்தேழு நாப்பத்தெட்டு. வணக்கம்.
என்னடா பதினோரு ரூபாய் கொடுத்து நாப்பத்தெட்டு ரூபாய் கணக்கு பண்ற? டேய், என்ன என்ன குங்கான்னு பாத்துக்கிட்டியா?
யாரோ உன் திருமணி எங்களுக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டியா?
என்னடா திரும்ப பண்ணிட்டாங்க? டேய், என்னடா பாத்துக்கிட்டு?
ஏய்யா அந்த ஆளை ஏமாத்துறத நான் பார்த்துட்டு நிக்கிறேன்.
டேய் டேய், ரவுடி மாட்டியா?
என்ன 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 ஏடு யோ, போலீஸ் நம்ம கூட்ட வராட்டா?
டேய், ரவுடி மாட்டியா? டேய், போலீஸ் போன் பண்ணுவேன். டேய், சும்மா போலீஸ் போன்.
அவசர உதவிக்கு நூத்தி இருபது நூத்தி இருபது.
என்ன சத்தம் அங்க?
சுமாரியா, முதலாளி அம்மா வந்திருக்காங்க.
முதலாளி
முதலாளி அம்மா.
அம்மாவா?
என்னப்பா சத்தம் இங்க?
ஒண்ணும் இல்லம்மா, இந்த ஆளு கணக்கு புரியாம தகராறு பண்ணிட்டு இருந்தா, நான் சொல்லி அனுப்பிச்சிடுறேன்.
சரி சரி, சத்தம் போடாம வேலையை பாருங்க.
யோ கணக்கு புள்ள, மிரட்டிட்டு போறாங்களே இந்த அம்மா யாரியா?
யாரா இருந்தா உனக்கு என்னய்யா?
இந்தா அவன் பில்லு நாற்பத்தெட்டு ரூபா.
ஆ, பில்ல கொடுத்தா சொல்லிடணுமா?
உன் தில்லு முள்ளு வெளியே சொல்லாம இருக்க வேண்டாமா?
இந்த அம்மா இந்த கடைக்கு முதலாளி அம்மா.
முதலாளியா? திருச்சி மதுரைக்கு வந்து இவ்வளவு பெரிய கடைக்கு முதலாளி ஆயிட்டாங்களா?
அட ஆமா ஐயா, திருச்சிதான். இந்த கடைக்கு முதலாளி பெரிய கோடீஸ்வரன். இந்த அம்மாவுக்கு மாப்பிள்ளை.
மாப்பிளையா? எந்த பொண்ணை கட்டியிருக்கான்?
பெரிய பொண்ணை தான் கட்டிருக்கிறாரு. பாவம், அந்த பொண்ணு கூட செத்து போச்சு. ரெண்டாவது பொண்ணு கூட திருச்சிலேயே செத்து போச்சான். ஆடி பெருக்குல ஆத்தோட போயிடுச்சான்.
ஆடி பெருக்குல ஆத்தோட போயிடுச்சா?
அந்த அம்மா தான் ஏன் சொன்னாங்க. மூணாவது பொண்ணு கூட இப்ப காலேஜில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆஹா,
ஐயா இவ்வளவு தூரம் விவரமா கேக்குறிய, நீ யாரியா?
போக போக தெரியும்யா.
சந்திரனுக்கு மனிதன் ஆச்சரியக்குரிய ஏப்ரல் மாதம் அனுப்பப்படுவான் கேள்விக்குரிய. வாஷிங்டன் ட்ரிப் மூணு. கடந்த டிசம்பர் மாதத்தில் மூன்று வானவெளி வீரர்களை சந்திர மண்டலத்துக்கு.
யாரையா நீ? ஊருக்கு புதுசா?
பத்திரிக்கை படிச்சா ஊருக்கு புதுசா தெரிஞ்சதா?
இல்ல, இந்த பேட்டையில இன்னைக்கு தான் முத முதல்ல உன்னை பாக்குறேன், அதான் ஊருக்கு புதுசான்னு கேக்குறேன்.
நானா இப்ப தெரிஞ்சுக்க, சொந்த ஊர் திருச்சி, தெப்பக்குளத்தாண்டதான் ஸ்டாண்டு. திருச்சியில இருந்து நேத்து தான் மாத்தலாயி மதுரைக்கு வந்திருக்கிறேன்.
என்ன குதிரை வண்டியை மாத்துறாங்களா?
பெரிய கலெக்டர் உத்தியோகமா பாக்குறேன். என் பொண்டாட்டி உத்தியோகத்துல இருந்தா அவளை மாத்தி விட்டாங்க திருச்சியில இருந்து மதுரைக்கு. வேற வழி இல்லாம நானும் மாத்திட்டேன் குதிரைய மதுரைக்கு.
அடப்பாவி, திருச்சியில இருந்து மதுரைக்கு புழைக்க வந்திருக்கேன்.
ஏப்பா இங்க யாரும் வண்டி ஏற மாட்டாங்களா? இங்க ரேட்டெல்லாம் எப்படி?
ரேட்டு தானே கேட்டு வாங்கிக்கிற வேண்டியதான்.
ரேட்டு கேட்டு பேஷ் பேஷ். ஒரு வண்டிக்கார மாதிரியே பேச மாட்டேங்கிறியா? நல்லா படிச்ச மாதிரி பேசுறேன்.
அஞ்சாயிரம் பதினொன்று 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 பன்னெண்டு பதிமூணு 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 பதினாலு பதினாலு ஆறு இருபது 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 இருபது.
யோ கணக்கு பிள்ளை, அங்க அஞ்சு துணியை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு சூட்டு தைச்சு உடனே வீட்டுக்கு அனுப்புங்க.
சங்கரையா, எதுக்கும் அத்தையம்மாவை ஒரு வார்த்தை.
யோ, அவங்கள என்னையா கேக்குறது? இந்த கடைக்கு யார் யா முதலாளி?
உங்க அண்ணன் கணேசையா தான்.
பின்ன அத்தையம்மா என்னையா குறுக்க?
அது என்ன அப்படி சொல்றீங்க? உங்க அண்ணன் கணேசையாவுக்கு அவங்க தானே மாமியாரு, அவங்க வச்சது தானே சட்டம். உங்க அண்ணன் வெறும் தலையாட்டு பொம்மை தானே.
யோ, அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. உடனே மறக்காம துணியை தைச்சு வீட்டுக்கு அனுப்புங்க.
சங்கரையா, அத்தையம்மா கேட்டா என்ன தொலைச்சிருவாங்க.
நான் சொல்றதை நீங்க கேட்கலன்னா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். மரியாதையா துணியை தைச்சு வீட்டுக்கு அனுப்புங்க. ஆமா,
நான் மாட்டிக்கிட்டேன். இவருக்கு என்ன, இவர் மாட்டி சொல்லிட்டு போடுவாரு. அந்த அம்மா குய்யா முறையெல்லாம் கத்தும்.
உன்னை முதல்ல வேலையை விட்டு தொலைச்சிட்டு மறு வேலை பாக்குறேன். அவன் வந்து துணி கேட்டா குடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்கனா இல்லையா?
ஐயோ, போட்டோ அப்புறமே பேசுற மாதிரி இருக்கே. எல்லாம் பிரமை, வேற ஒண்ணும் இல்ல. அத்தையம்மா கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேன்?
நமக்குள்ள என்னன்னா, நீங்க ஆயிரம் தடவை கேட்டாலும் நான் இதே பதிலத்தான் சொல்ல போறேன். இத பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல வேற யார் வர முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
என்ன தாய்?
ஒண்ணுமில்ல,
ஒண்ணுமில்ல. ஒண்ணுமில்லைன்னா எதுக்காக கதை ஓரமாவே நிக்கிறீங்க?
நட்டா பழகுறேன், போடா வேலை பார்த்துட்டு.
இந்த வயசுல எங்க நடங்க பாப்போம்.
வாங்க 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 வாங்க.
Ladies club வருது, லேடிஸ் கிளப்.
நமஸ்காரம்மா. வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
நாங்களா அந்த பக்கம் வந்தாதான், நீங்களா அந்த பக்கம் வர்றதே இல்லீங்களே.
எனக்கு எங்க முடியுது?
அந்தண்ட இந்தண்ட நகர முடியாது, அந்த அளவுக்கு பிஸி பாவம்.
என்ன விஷயமா வந்தீங்க?
உட்கார வச்சு பேசுங்க அத்தை.
உட்கார்ந்து பேச நேரம் இல்ல, நீ பேசாம இருடா. என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
மறுபடியும் நம்ம லேடிஸ் கிளப் மீட்டிங் சம்பந்தமா தான் பேச வந்தோம்.
அன்னைக்கு நிலைமை சரியில்லை, இன்னைக்கு நிலைமை சரியில்லை.
உங்களுக்கு மீட்டிங் தானே பேசணும்?
ஆமா, எப்போ வரீங்க?
இன்னைக்கு எதுவா இருந்தாலும் ஒத்துக்குவாங்க.
நான் என்னைக்கு நீங்க பேச சொல்றீங்க அன்னைக்கே வரேன். நான் ரெடி, நீங்க போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்க.
உன் மனசுக்குள்ள என்ன தானே நினைச்சிட்டு இருக்க?
அத்தை, உள்ள நான் புடவைய முடிச்சு போட்டு வச்சிருக்கேனே, இந்த இடத்தை விட்டு எப்படி நகருவீங்க? பாவம், அத பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன். இனிமே ஒட்டு கேட்க மாட்டீங்களே. இந்த சிக்கல்ல இருந்து விடுபடுறதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. ஒண்ணு, புடவைய கத்திரிக்கிறது, பட்டு புடவை மனசு வராது. ரெண்டாவது, இந்த இடத்தை விட்டு நான் போறேன்.
சிரிக்கிறியாடா? சிரிக்கிறியா? உன்னை சிரிப்பா சிரிக்கடிக்கல என் பேரு பர்வதம்மா இல்ல.
இப்ப ஏற்பட்ட அனுபவத்துக்கு அப்புறம் எங்கிட்ட வாலாட்டுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
டேய், பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இனிமே வாழை ஒட்ட நறுக்காம நான் விட மாட்டேன்.
என்ன செய்வீங்களா?
மலையில முளைச்ச காளா மாதிரி கிள்ளி எரிஞ்சிட போறேன்.
பர்வதம்மா, இது பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது.
இந்த பர்வதம்மா அனாவசியமா வாய கொடுக்க மாட்டா. சொல்லியாச்சுன்னா சொன்னதை நிறைவேற்றாம விடவும் மாட்டா.
இப்படி பூச்சி காட்டுற வேலை எல்லாம் எங்க அண்ணன் கிட்ட வச்சுங்க, என்கிட்ட வேண்டாம்.
உனக்கு என்னடா கொம்ப முளைச்சிருக்கு?
ஆமா, கோயில் காலை தானே, கொம்பு இருக்கத்தானே செய்யும். குறுக்க வந்தா குத்தி கிழிச்சிரும்.
அந்த முரட்டு காளையோட திமிரத்தான் ஒடுக்க போறேன், உன் கொட்டத்தை அடக்க போறேன்.
புல் ஃபைட்டா, அதையும் பாத்துருவோம்.
டேய், என்ன சரியா புரிஞ்சுக்காம பேசுற. நான் விஸ்வரூபம் எடுத்தா நடக்கிறதே வேற.
அத்தையம்மா, நீங்க விஸ்வரூபம் எடுத்து நான் பார்க்கணுமே.
அந்த நேரத்துல நீ நில குலைஞ்சு போயிடுவடா.
இந்த பொட்ட அதிகாரம் இங்க வேண்டாம்.
என்ன சொன்ன?
தெளிவா சொல்றேன், அந்நியர் ஆதிக்கத்தில் உள்ள நாடும் பெண்கள் அதிகாரத்தில் உள்ள வீடும் என்னைக்கு உருப்படாது.
யாரு பார்த்துட்டு அந்நியர்னு சொல்ற?
சீனாதானா பரம்பரையை சேர்ந்த இந்த பர்வதம்மாவை பார்த்துத்தான்.
என்ன அந்நியன்னு சொன்ன உன்னை நான் அந்நியனாக்கிறேன் பார்.
அப்படின்னா
அப்படின்னா உன்னை உங்க அண்ணன் கிட்ட இருந்து பிரிச்சு கொல்லையில குப்பை கொட்டுற இந்த இடத்துல ஒரு அவுட் ஹவுஸ் கட்டி அதுல குடி வச்சு உன்கிட்ட வந்து வாடகைக்கு நிக்கல, என் பேரு பர்வதம்மா இல்ல.
சபாஷ், மங்கம்மா சபதம் மாதிரி இல்லைனாலும் இதுவும் ஒரு மாதிரியா புதுசாத்தான் இருக்கு. எங்க இன்னொரு தடவை சொல்லுங்க பாப்போம்.
சொல்றேன்டா, குப்பை கொட்டுற இந்த இடத்துல அவுட் ஹவுஸ் கட்டி உன்னை அதுல குடி வச்சு உங்ககிட்ட வாடகை வாங்குறேன்னு சொன்னேன்டா.
எங்கிட்டயே சவால் விடுறீங்களா?
ஆமா,
உங்க சவாலை நான் ஏத்துக்கிறேன். உங்க சவாலுக்கு பதில் சவால் விடுறேன். உங்களையும் சாவி கொத்தியும் பிரிச்சு நீங்க கட்டுற அதே அவுட் ஹவுஸ்ல உங்களை குடி வச்சு உங்ககிட்ட நான் வாடகை வாங்கல, என் பேரு சங்கர் இல்ல.
பாத்துடுவோம்டா.
பாத்துருவோம்.
இந்த பர்வதம்மா பத்தி இனிமே தாண்டா தெரிஞ்சுக்க போற. மத்தவங்க மாதிரி முதுகுக்கு பின்னால திட்டம் போட மாட்டேன். உன் முகத்துக்கு முன்னாலே திட்டம் போட்டு உங்க அண்ணன் கிட்ட இருந்து உன்னை பிரிப்பேன், உன்னை படிப்படியா இறக்குவேன்.
ப்ரொசீட் பர்வதம்மா.
சவாலுக்கு பதில் சவால் போட்ட நீ ரோஷக்காரனா இருந்தா, உண்மையான ஆம்பளையா இருந்தா இந்த விஷயத்தை நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது.
அத்தையம்மா, நான் ஒரு ஆம்பளை தான்,
ஆம்பளையா? உன்னை அவுட் ஹவுஸுக்கு நான் கொண்டு போறனா இல்லையா பாரு.
நான் ஒரு ஜென்டில்மேன்.
அதை நிரூபிச்சு காட்டுடா.
poova thalaiya?
பூ
I am sorry, தலை.
பூ இல்லாம தலை எதுக்குடா?
தலையே இல்ல, நான் பூ எதுக்குமா?
poova thalaiya பாத்துடுவோம்.
We will see.
நீதான் இந்த வீட்டு வண்டிக்காரரா?
ஆமா.
இன்னையில இருந்து ஐயா தான் வண்டிக்காரர். சாட்டிய கையில கொடு, தலப்பா எடுத்து இடுப்புல கட்டு, போறப்படு.
என்னய்யா திடீர்னு வந்து ஏன் வயித்துல அடிக்கிற?
வயிற்று அடிச்சாதான் முன்னுக்கு வர முடியும்.
என்ன சொல்ற நீ?
புரியலையா? பாத்தியா, அடிச்ச முன்ன முன்னுக்கு வந்துட்ட. கவலைப்படாதய்யா. ஏயா கை கட்டி வாழ்க்கை நடத்துற? ஏன் வண்டி இருக்கு தர்றேன், சொந்த வண்டியா அணைச்சுக்க, கால் மேல காலை போட்டு சம்பாரியா.
நீங்க கை கட்ட மாட்டீங்களோ?
நான் கை கட்ட வரலையா, எனக்கு ஒரு மாமியார் வாச்சிருக்குது, அவங்க வாய கட்டத்தான் நான் வந்து இருக்கிறேன்.
டேய், என்ன இங்க லெக்சர் பண்ற?
பதவி கிடைச்சு போச்சு இல்லையா, பதவி பிரமாணம் நடக்குது. ஆண்டவனே, இந்த குதிரைக்கு நல்ல ஆயுச கொடு. ஆமா, இத்தனை கார் வச்சிருக்கீங்க, இதுக்கு மத்திய ரெண்டு திஷ்டி பரிகாரம் மாதிரி ஒரு குதிரை வண்டி சென்டிமெண்டா?
வாய மூடு.
இன்னும் பேச மாட்டாங்க.
துருவா எல்லாம் என் தலையெழுத்து. ஏய் பர்வதம்மா, நீ எனக்கு கொடுக்க மாட்டேல்ல, நான் உனக்கு கொடுக்கறேன், வாங்கிக்க. சும்மா சும்மா. என்ன கேக்க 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 என்ன இழுப்பு வேண்டி கிடக்க?
எங்க அம்மா சொன்னதுல என்ன தப்பு?
யார் வீட்டு பணத்துக்கு யாரு அதிகாரம் பண்றது?
எங்க அத்தா பணம் எங்க அம்மா சொன்னாங்க.
உங்க அம்மா சொன்னாங்களா? அவங்கள ஓட ஓட மிரட்டுறேன் இல்லையா பாரு. நீ நீ சும்மாரி China doll.
சும்மா இரு, வெத்து வெட்டு. Shut up.
You shut up.
என்ன எல்லாம் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா வா, வந்து வேலையை பாரு.
அம்மா அம்மா அம்மா, என்னம்மா இது? எப்ப பார்த்தாலும் இந்த நிர்மலா பொண்ணு சங்கர் தம்பி எலியும் புனியுமாவே இருக்கிறாங்க.
மறுபடியும் சண்டையா? அந்த வம்புக்காரன் ஏதாவது வாய் கொடுத்திருப்பான், வாங்கி கட்டிக்கிறான்.
ஏமா எனக்கு ஒரு யோசனை தோணுது, இப்படி செஞ்சுட்டா என்ன?
என்ன
அடிச்சுக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுட்டா?
போடி அருவி கட்டவளை.
ஏமா
போயும் போயும் அந்த தரதல பையனையா ஏன் மாப்பிள்ளை ஆக்கிக்குவேன்?
அம்மா, முதல்ல கல்யாணத்தை முடிச்சு வைங்க, அப்புறம் சங்கர் தம்பியும் தலையாட்டி பொம்மை ஆகிடலாம். என்னம்மா சிரிக்கிறீங்க?
என் திட்டமே வேற.
திட்டமா? என்னம்மா திட்டம்?
நிர்மலாவுக்கு ஏற்கனவே மாப்பிள்ளைய முடிவு பண்ணிட்டேன்.
என்கிட்ட சொல்லவே இல்லையே, யாருமா அது?
என் மாப்பிளைய மறுபடியும் மாப்பிள்ளை ஆக்கிக்க போறேன்டி.
யாரு? கணேஷ் ஐயாவையா?
ஆமா, என் மாப்பிள்ளைய விட நல்ல மாப்பிள்ளை நிர்மலாவுக்கு கிடைச்சிடுவானா?
ஆஹா, இந்த பொண்ணையும் அவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து.
ஆமாண்டி, வீட்டோட மாமியாரா நிரந்தரமா இருக்க போறேன்.
இப்பதாமா உங்க திட்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியுது. அப்பதாமா உங்க சாவி கூத்து ஆட்சி நிலைக்கும். அது சரி, கணேச ஐயாவுக்கு உங்க ஐடியா தெரியுமா?
<laughs> தெரியாது, நேரம் காலம் வரும்போது தெரிய வச்சு என் காரியத்தை முடிப்பேன்.
சாவி கொத்து ஆட்சி நிலைக்கணும், அதுக்கு ஒரு திட்டமா? ஆஹா, திட்டத்தை மாத்துறேன், திசைய திருப்புறேன்.